யாமறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் வஜ்ரநகாய வித்மகே தீஷ்டதனுஷ்டாய திமிகே தன்னோ நரசிம்ம பிரசோதயாத். இன்று நம்ம பார்க்க இருக்க பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வளர்ப்பிறை சஷ்டி விரதம். இந்த வளர்ப்பிறை சஷ்டி விரதம் இருந்தால் என்னென்ன பலன் தரும், நம்மளுக்கு என்னென்ன விதமான பாக்கியங்கள் கிடைக்கும், முருகனுக்கு உகந்தது வந்து என்னென்ன விரதத்தில், அந்த விரதத்தில் இது ஒரு விரதம். முருகனுக்கு வந்து விசாக நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம், தேய்பிறை சஷ்டி, வளர்ப்பிறை சஷ்டி, இந்த நாலு விரதம் வந்து ஒரு மாசத்துல வந்து நம்ம இருக்கலாம். ஒவ்வொரு விரதத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் கிடைக்கும். ஸோ அப்படி வந்து இந்த வளர்ப்பிறை சஷ்டிக்கு நம்ம முருகப்பெருமானுக்கு விரதம் இருக்கிறதுனால நம்மளுக்கு என்ன பலன் கிடைக்கும், யார் யார் இருந்தால் என்ன நன்மை கிடைக்கும் அப்படின்ற பதிவை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பதிவுல போய் பார்ப்போம். முருகப்பெருமானுக்கு உகந்த விரதமான நாட்கள், அதாவது முக உகந்த விரத நாட்களில் சஷ்டி திதியும் ஒன்று. மாதந்தோறும் வளர்ப்பிறை சஷ்டி திதி, தேய்பிறை சஷ்டி திதி வரும். நம்முடைய செல்வ வளம் மேலும் மேலும் உயர்ந்து கொண்டு செல்ல பொருளாதார வளர்ச்சி சஷ்டி திதியில் நாம் செய்ய வேண்டியவை, அதாவது இந்த வளர்ப்பிறை சஷ்டி திதியில் நம்ம செய்ய வேண்டியவை ஆன்மீக சார்ந்த வழிபாட்டை தான் இந்த பதிவின் மூலம் நாம் தெரிந்து கொள்ள போகிறோம். இந்த பதிவு மூலமாக நம்ம இந்த ஆன்மீக வழிபாட்டு, இந்த வளர்ப்பிறை சஷ்டியில் இந்த விரதம் இருந்தால் என்ன விதமான பலன்கள் கிடைக்கும், குறிப்பாக இந்த வளர்ப்பிறை சஷ்டியில் வந்து விரதம் இருக்கிறவங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம். குழந்தை பாக்கியம் வந்து இந்த வளர்ப்பிறை சஷ்டி விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டு கொண்டு வந்தால் கண்டிப்பாக, அதாவது புத்திர பாக்கியம், குழந்தை இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பேரு இருக்கும். மாதந்தோறும் வரக்கூடிய சஷ்டி திதி அன்று விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் குழந்தை பாக்கியம் வேண்டி காத்திருப்பவர்கள் இந்த தினத்தில் விரதம் இருந்து முருகனை வழிபட வேண்டும். இந்த தினத்துல வந்து பார்த்தீங்கன்னா முருகனை வந்து நீங்க விரதம் இருந்து வழிபடுறது வந்து அதை எனக்கு குழந்தை வேணும் கண்டிப்பா அப்படின்னு நினைக்கிறவங்க முழு மனதாக கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபட்டு கொண்டு வந்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதே போல் விரதம் இருப்பவர்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து நீராடி வீட்டில் இருக்கும் முருகனுக்கு, அதாவது முருகன் வந்து திருவுருவ படமாக இருந்தாலும் சரி, திருவுருவ சிலையாக இருந்தாலும் சரி, அந்த திருவுருவ படமாக இருந்தால் படத்துக்கு வந்து தொடச்சி பொட்டு பூ இதெல்லாம் அலங்கரித்து அவரை வச்சுட்டு எல்லா சுவாமியும் வீட்டில் அலங்கரிக்கிற மாதிரி அவரை கொஞ்சம் எக்ஸ்ட்ராடினரியாக அவரோட தினன்றதுனால செவ்வரளி அவருக்கு ரொம்ப உகந்த ஒரு மலர்.
அந்த செவ்வரளி வச்சு நீங்கள் வந்து வழிபட்டு வந்து அலங்கரித்து ஒரு மல்லிப்பூ ஒரு செவ்வரளி வச்சு அவரை நல்லா அலங்கரித்து காலைல பிரம்ம முகூர்த்தத்துலேயே நம்ம குளிச்சுட்டு இதை அலங்கரிச்சுட்டு நீங்கள் வந்து அவருக்கு அவரோட ஸ்தோத்திரங்கள், அதாவது போற்றிகள் தெரிஞ்சார் போற்றிகள், இல்லை எனக்கு எதுவுமே தெரியல அப்படின்னா ஓம் சரவண பவா கந்தா கடம்பா கதிர்வேலா கார்த்திகேயா அப்படின்ற மாதிரி அவரோட உங்களுக்கு தெரிந்த அந்த பாணியில் மனம் முகர்ந்து நீங்கள் வந்து வழிபட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து புத்திர பாக்கியங்கள் வந்து கிட்டும். அப்போ அவரோட திருவுருவ சிலை இருக்குது அப்படின்னா விக்கிரகம் வச்சிருக்கிறவங்க அந்த விக்கிரகத்துக்கு அன்றைக்கி காலையில் வந்து பால் அபிஷேகம் செஞ்சு அதை அலங்கரித்து அதுக்கு பொட்டு பூ வச்சு நீங்கள் அலங்கரித்து நீங்கள் வந்து அவருக்கும் வந்து இந்த மாதிரி நீங்கள் பூஜை பண்ணின்னு வந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. இந்த விரதம் எப்போ ஆரம்பிக்கணும் அப்படின்னா இந்த பூஜையை முடித்த உடனே இந்த உபவாசம் ஸ்டார்ட். என்னால் முழுமையாக வந்து விரதம் இருக்க முடியாது. விரதம் இருக்கிறவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. ஒருத்தவங்க வந்து சாயங்காலம் முருகரோட அந்த சாயங்காலம் கோயிலில் வந்து ஒரு ஏ ஆறரை ஏழு மணிக்கு போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு விரதத்தை முடிப்பாங்க. அது வரைக்கும் தண்ணி கூட குடிக்காமல் விரதம் இருப்பாங்க. அது ஒரு முறை. ஒரு சில பேர் வந்து ஒரு ஒரே ஒரு இளநீரை மட்டும் குடிச்சிட்டு அன்றைக்கி ஃபுல்லாக விரதம் இருப்பாங்க. அது இரண்டாவது முறை. மூன்றாவது வந்து பார்த்திங்கன்னா என்னால் முடியாதுன்ற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா பால் பழம் இது மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். இல்லை என்னால் அதுவும் முடியாது அப்படின்னா ஒரு வேளை சாப்பிட்டுட்டு ஒரு வேளை விரதம் இருக்கலாம். அப்படியும் நீங்கள் செய்யலாம். இப்போ காலைல பொழுதுலேருந்து விரதம் இருந்து மத்தியானம் அப்புறம் நீங்கள் அந்த வழிபாடு முடிஞ்சோன்னே சாப்பிட்றலாம். அந்த மாதிரி நீங்கள் விரதம் இருக்கலாம். ஏன்னா முடியாதுன்ற பட்சத்தில் உங்கள் உடல் அதுக்கு ஒத்துழைக்கணும் அப்படின்ற ஒரு இதில். ஆனால் முடியும்னு நினச்சா கண்டிப்பாக வந்து நம்ம விரதம் இருக்க முடியும். இல்லை நான் இருந்த மாதிரி இருந்தால் எனக்கு இந்த மாதிரி ஆகிடும் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களோட உடலை பேஸ் பண்ணி நீங்கள் இந்த விரதத்தை நீங்கள் இருக்கலாம். இந்த விரதம் நீங்கள் இருந்துட்டு க என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இந்த பூஜை முடிச்சோன்னா அந்த பால் இது பண்ணுறீங்களா, பழத்தை வெத்தலை பாக்கு பழத்தை வச்சு நைவேத்தியம் பண்ணவுடனே அந்த அபிஷேகம் பண்ண பாலையும் இந்த பழத்தையும் நீங்கள் சாப்பிட்டு உங்கள் விரதத்தை வந்து தொடங்கலாம். தொடங்கிட்டு காலைல பூஜை முடித்தா அடுத்த இது வந்து என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு உங்கள் வீட்டிற்கு அருகாமையில் உள்ள முருகர் கோவில் போயிட்டு, முருகர் கோயில்னா முருகர் கோயில் தான் அப்படின்னு இல்லை, விநாயகர் கோயிலில் முருகர் இருந்தாலும் அந்த முருகரை போயிட்டு வழிபட்டுட்டு ஒரு ஒம்பது முறை வலம் வர வேண்டும். இந்த ஒம்பது முறை நீங்கள் வலம் வர்றதுனால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன விதமான வேண்டுதல் இருக்கோ அந்த வேண்டுதலை மனசால எண்ணிக்கொண்டு நீங்கள் ஒம்பது முறை வந்து முருகப்பெருமானை வந்து சுற்றி வரணும். ஒம்பது முறை நீங்கள் சுற்றி வந்து நீங்கள் வந்து முருகப்பெருமானை வழிபட்டீங்கன்னா, ஆனால் சுற்றும் போது ஒரு கண்டிஷன், யார்கிட்டையும் பேசக்கூடாது. அதே போல் வந்து அபிஷேகம் செய்கிற நேரத்தில் வந்து சுற்றக்கூடாது.
அபிஷேகம் செய்யும் நேரத்தில் சுத்தக்கூடாது. கோவிலில் வந்து திரை, திரைனா ஸ்க்ரீன் போட்டு அலங்காரம் பண்ணிட்டு இருப்பாங்க, அந்த டைம்லேயும் சுற்றக்கூடாது. இந்த இரண்டு டைம்லேயும் வந்து சுற்றக்கூடாது. இதுக்கு முன்னாடி அபிஷேகம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வேணால் சுற்றுங்க, இல்லை அபிஷேகம் முடிஞ்சு அலங்கரித்து முடிஞ்சவுடனே நீங்கள் சுற்றுங்க காலையில் போகிறவங்க. அப்படி நீங்கள் சுற்றும் போது உங்கள் முழு மனசாக நீங்கள் வந்து வ என்ன வரம் கேட்குறீங்களோ அந்த வரம் கிடைக்கும். இந்த வளர்ப்புறை சது சஷ்டின்னு வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக புத்திர பாக்கியத்துக்காக மட்டுமே இருக்குது. அதே போல் சரி நான் காலையில் இது பண்ணிட்டேன், அதுக்கப்புறம் என்ன அவ்வளோதானே அப்படின்னு கிடையாது கிடையாது. மாலையிலும் ஒரு கேசரி இல்லை ஒரு ஏதாவது ஒரு ஸ்வீட், ஏதாவது ஒரு இனிப்பு நீங்கள் வந்து திருப்பி ஈவினிங்கும் முருகனோட அஷ்டோத்திரமோ நாமாவளியோ படித்து அவருக்கு வந்து பூஜை பண்ணி ஒரு ஸ்வீட்டு வந்து நீங்கள் செஞ்சு அந்த ஸ்வீட்டை நைவேத்தியம் பண்ணிவிட்டு அந்த ஸ்வீட்டை எடுத்துக்கிட்டு, அதாவது கொஞ்சம் வீட்டுக்கு எடுத்து வச்சுட்டு நீங்கள் அந்த ஸ்வீட்டை எடுத்துக்கிட்டு கோயிலுக்கு போயிட்டு கோயிலில் முருகப்பெருமானை வழிபட்டுட்டு அவருக்கு நெய் தீபம் ஆறு அகல் வாங்கி நெய் தீபம் கண்டிப்பாக போடணும். ஆறு அகல் வாங்கி நெய் தீபம் போட்டு வழிபட்டுட்டு மாலையும் ஒம்பது முறை நீங்கள் சுற்றணும். இந்த மாலையும் ஒம்பது முறை நீங்கள் சுற்றும் போது என்ன பாக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாவதாக வர பாக்கியம் செல்வ செழிப்பு. அதாவது எனக்கு பணம் வருது, ஆனால் வர்றதுக்கு வரவுக்கு மீறிய செலவு இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த வரவுக்கு மீறிய செலவை தடுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் காலைல ஒம்பது முறை சாயங்காலம் ஒம்பது முறை சுற்றும் போது புத்திர பாக்கியம், செல்வ செழிப்பு சீராகும், சீரும் சிறப்புமாக இருக்கும் அப்படின்றாங்க. அப்போ சீரும் சிறப்புமாக இருக்கணும்னா என்னோட வரவுக்கு மீறிய செலவு கம்மியாகி நம்ம ஏதோ ஒரு ஒரு ரூபா சேவ் பண்ணுற லெவலுக்கு நம்மளுக்கு ஒரு பணம் இன்கம் கிடைக்கும், பண வரவு இருக்கும் அப்படின்றது வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, வேலை இல்லை வேலை தேடுறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வளர்பிறை சஷ்டிக்கு வந்து விரதம் இருந்து நீங்கள் இதே மாதிரி ஒம்பது முறை வலம் வரவங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைக்கும். உங்களுக்கு ஜாபு கண்டிப்பாக கிடைக்கும். ஜாபு வந்து ஹண்ட்ரட் அண்ட் ஒன் பர்சன்ட் கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்து கொண்டு வரணும். அதை நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். உங்களோட நம்பிக்கையை பொறுத்து தான் உங்கள் வாழ்க்கை அமையும். நீங்கள் இதை நீங்கள் வந்து நான் சொல்கிறேன்னு செய்யாமல் நம்பிக்கையோடு செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே நடக்கும். அடுத்த ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்துள்ள அடிக்கடி பிரச்சனைகள் ஏற்படும். சின்ன சின்ன சச்சரவுகள், அமைதியின்மை, இந்த மாதிரி விஷயம் வந்து குடும்பத்தில் ஒரு சின்ன பிரச்சனை சண்டை ஆரம்பிச்சதுனாலே ஆட்டோமேட்டிக்காக அது என்ன ஆகுது, கமா போட்டு பெருசாகிடுது. அதுக்கப்புறம் ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் அந்த பிரச்சனை அப்படியே சாம்பிராணி போக மாதிரி, இல்லைன்னா இந்த மக்கி போன குப்பையை ஏற்றினா அப்படியே உள்ளுக்குள்ளே புகைச்சலாகவே இருக்கும் பாருங்க, அது மாதிரி புகைச்சலாகவே இருக்குது. அந்த புகைச்சல் போகக்கூடிய ஒரு சஷ்டி இந்த வளர்பிறை சஷ்டி விரதம். இந்த சஷ்டி விரதத்தில் நீங்கள் விரதம் இருந்து கண்டிப்பாக அந்த காலை மாலை இருவேளையும் முருகனை வந்து வலம் வரணும். அதே போல் நான் சொன்ன மாதிரி ஈவினிங்கில் ஒரு ஸ்வீட்டு நைவேத்தியம் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான எடுத்து வச்சுட்டு கோயிலில் போயிட்டு ஒரு நாலு பேருக்கு அந்த ஸ்வீட்டை வந்து விநியோகம் பண்ணணும். இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது உங்கள் குடும்பத்தில் இருக்க பிரச்சனையெல்லாம் நீங்கி எல்லாம் ஒற்றுமை வந்து கண்டிப்பாக பெருகும். இதுக்கப்புறம் வீட்டில் வந்து அந்த மாதிரி பிரச்சனைகள் வராது, சந்தோஷம் கிட்டும். ஸோ உங்களுக்கு இதில் வந்து கிடைக்கிற இது இன்னும் என்னன்னு பார்த்தீங்கன்னா புத்திர பாக்கியம், அதாவது குழந்தை பெரு பாக்கியம். ரெண்டாவது செல்வ செழிப்பு, பணம் வந்து இன்க்ரீஸ் ஆகும், நம்மளோட வருமானம் அதிகரிக்கும், நல்ல வேலை, வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும், குடும்ப சச்சரவுகள் நீங்கும். குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனைகள் நீங்கி கண்டிப்பாக ஒரு நல்ல நிலைமைக்கு நீங்கள் வருவீங்க. ஸோ அதே போல் நீங்கள் வந்து சாயங்காலம் அந்த சக்கரை பொங்கலோ கேசரி ஏதோ ஒரு இனிப்பை வந்து நைவேத்தியம் பண்ணி ஒரு நாலு ஏழைமார்களுக்கு கோவிலில் விநியோகம் பண்ணுங்க, நாலு ஏழைமார்கள் கொடுங்க. மத்தியான வேலையில் உங்களால் முடிஞ்சதுன்னா சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் எத்தனையோ ஏழைகள் இருக்காங்க, அந்த ஏழைகளுக்கு நீங்கள் உணவு வாங்கித்தாங்க. உங்களுக்கு எத்தனை ஏழைக்கு வாங்கி தர முடியுதோ அத்தனை ஏழைக்கு வாங்கி கொடுங்க. அது வந்து ரொம்ப நல்லது. உங்கள் கர்ம பலனை வந்து குறைக்கும், உங்களுக்கு சுபிக்ஷம் கிடைக்கும், குழந்தை பெருக்க இருக்கும், செல்வ செழிப்பு இருக்கும், அதே போல் வந்து குடும்ப ஒற்றுமை இருக்கும், வருமானம் வந்து மேம்படும், நல்ல வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கண்டிப்பாக கிடைக்கும். நம்பிக்கையுடன் செய்து கொண்டு வாருங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நற்பதிவில் சந்திப்போம்.
शान्ति स्वस्ति मुक्ति कर्म फलाय अखण्ड।